Hare Krishna Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Hare Rama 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 Hare Hare. Tamil அன்பர்கள் அனைவருக்கும் இனிமையான திங்கட்கிழமை காலை வணக்கம் அன்பர்களே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? உங்க குடும்ப உறுப்பினர்கள் நலமாக இருக்காங்களா? எங்களுக்கு தாராளமாக அதை கமெண்ட் செக்ஷனில் நீங்கள் தெரியப்படுத்தலாம். நாங்கள் நலமாக இருக்கிறோம் நண்பர்களே. இன்னைக்கு திங்கட்கிழமை நமது ராசிக்கு என்ன ஸ்பெஷலான சர்ப்ரைஸ் எல்லாம் காத்திருக்கு அப்படின்றத நமது ராசிக்கு மட்டும்தான் பிரத்யேகமாக இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதனால முழுமையாக ஸ்கிப் பண்ணாமல் பார்த்து நீங்கள் முழு பலன்களை பெறும்படி கேட்டுக்கொண்டு, நமது சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைபே பண்ணாத புதியவராக தான் நீங்கள் இருக்கிறீங்க அப்படின்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு மறக்காம பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நம்ம சேனலோட இணைந்திருங்கள். இதனால் உங்களுக்கும் பெனிஃபிட் இருக்குங்க. ஏன்னா புது வீடியோக்கள் உங்கள் மொபைல் தேடி வந்துகிட்டே இருக்கும். வாங்க இன்னைக்கு திங்கட்கிழமை ராசி பலன்களுக்கு இப்போ போகலாம். இன்றைய தினம் பிப்ரவரி மாதம் 2ஆம் தேதி 2024ஆம் வருடங்க, திங்கட்கிழமை. தமிழ் வருடத்துல சோபக்கிருது வருடம் தை மாதம் 29ஆம் நாள். இன்றைய தினம் மூன்றாம் பிறை தினங்க. வளர்பிறை மூன்றாம் பிறை தினமாக இன்னைக்கு கொண்டாடப்படுகிறது. மேலும் இன்னைக்கு யாரெல்லாம் பிறந்த நாள் அல்லது திருமண நாள் போன்ற சுபதினமாக கொண்டாடக்கூடிய அன்பர்களாக இருக்கீங்களோ உங்க எல்லோருக்குமே எனது இனிய உளமார்ந்த பிறந்த நாள் மற்றும் சுபதின வாழ்த்துக்களை நான் தெரிவித்துக் கொள்கிறேன் நண்பர்களே. மனமார்ந்த வாழ்த்துக்கள் friends. I wish you many more happy returns of the day from today for our. இன்னைக்கு நமது மீனராசி நண்பர்களுக்கு கிரக நிலைகள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கும்போது, இன்றைய தினம் ராசிக்கு 11ஆம் இடத்துல சூப்பரான கிரக சேர்க்கை ஏற்பட்டுள்ளதுங்க. சூரியன், செவ்வாய், புதன் ஆகிய மூன்று கிரகங்கள் ஒன்றாக இணைந்து காணப்படுகிறது. இதுல செவ்வாய் பகவான் உச்சமடைந்து காணப்படுகிறாருங்க. 12ஆம் இடத்துல சனி பகவானுடன் சந்திர பகவான் இணைந்து காணப்படுகிறார். 2ஆம் இடத்துல குரு பகவான் இருக்கிறாருங்க. 10ஆம் இடத்துல சுக்கிர பகவான் இருக்கிறார். ஸோ இந்த மாதிரியான கிரக அமைப்பின் காரணமாக இன்னைக்கு நமது மீனராசி நண்பர்களுக்கு உங்களுக்கு வாழ்க்கை தரம் உயரக்கூடிய வகையில் உங்களுக்கு சிறப்பான நன்மைகள் காத்திருக்குங்க. குறிப்பாக பார்த்தீங்க அப்படின்னா உங்களுடைய அசைய சொத்துக்கள் சம்பந்தமான கனவு எல்லாமே நிஜமாகக்கூடிய யோகம் இருக்குங்க. புதுசாக வீடு கட்டணுங்கிறது ஒரு கனவை வச்சிருந்தீங்கன்னா அந்த எல்லாமே இப்பொழுது நிறைவேற்றக்கூடிய நல்ல சந்தர்ப்பங்கள் வந்து சேரும். அல்லது ஏற்கனவே இருக்கக்கூடிய வீட்டை வந்து சீரமைத்து உங்களது வீட்டை வந்து சிறப்பாக மாற்றி உங்களுடைய லுக்கை வந்து வீட்டோட லுக்கை வந்து மாற்றி நீங்கள் சிறப்பாக குடியேறக்கூடிய வாய்ப்புகளும் இருக்குங்க. உங்கள் செயல்பாடுகளில் கொஞ்சம் கூடுதல் கவனம் செலுத்தி நீங்கள் உங்கள் ஃபோக்கஸ்டாக ஒர்க் பண்ணுறது ரொம்ப முக்கியம். ஏன்னா கவன சிதறல் நிறைய ஏற்படக்கூடிய வாய்ப்புகளும் இன்னைக்கு இருக்கிறது. உடல் ஆரோக்கியத்தை பொறுத்த வரைக்கும் நீங்கள் கொஞ்சம் கூடுதல் கவனம் செலுத்துனுங்க. சில ஏற்ற இறக்கமான சூழல்கள் உங்களுக்கு உடல் ஆரோக்கியத்தில் ஏற்படலாம். இருந்தாலும் அது எல்லாத்தையும் உங்களால் சிறப்பாக சமாளிக்க முடியும். பெரிய பாதிப்புகள் எதுவும் கிடையாதுங்க. ஆரோக்கியம் சிறப்பாகவே இருக்குங்க. சின்ன சின்ன தொந்தரவுகள் வந்து உங்களுக்கு கொஞ்சம் இழுபறியான சூழ்நிலையை வந்து காரியங்களை ஏற்படுத்தி விடலாம். அதில் மட்டும் இங்கே கொஞ்சம் கூடுதல் கவனம் செலுத்திக்கோங்க. மற்றபடி இன்னைக்கு மறைமுகமான நெருக்கடிகள் எல்லாமே உங்களுக்கு குறையக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறதுனால அதன் மூலமாக உங்கள் வாழ்க்கையில் நல்ல மாற்றங்கள் ஏற்படும் நண்பர்களே. நீங்கள் பேசும்போது கொஞ்சம் கூடுதல் பொறுமையை கையாளுங்க. பொறுமையாக நடந்துக்கிறது ரொம்ப ரொம்ப அவசியம். பொறுமை அப்படின்றது உங்க வாழ்க்கையில உங்களோட எல்லா செயல்பாடுகளும் ஒன்றிணைந்து காணப்பட வேண்டும். அதன் மூலமாக இன்றைய தினத்தை வந்து நல்ல உயர்வாக மாற்றிக்கொள்ள முடியும் நண்பர்களே. உத்தியோகத்தருடைய நண்பர்கள் இன்றைய தினம் சக ஊழியர்களுடன் பேசும்போதும் பழகும் போதும் கொஞ்சம் இணக்கமாக நடந்து கொள்ள கொஞ்சம் அனுசரித்து போகிறதுக்கு நீங்க முயற்சி மேற்கொள்ளுங்கள். சிறந்த ஒரு நாள். குடும்ப வாழ்க்கை ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குங்க. குடும்பத்தில் அமைதி, மகிழ்ச்சி ஆகியவை கண்டிப்பாக அதிகரிக்கும்.
நல்ல தனலாபம் வியாபார ரீதியாக கிடைக்கிறதுனால பொருளாதார முன்னேற்றம் கணிசமாக உயருங்க. இப்பொழுது வியாபாரத்துல உங்களுக்கு கைக்கு வர வேண்டிய பழைய பாக்கிகள் எல்லாமே வசூலாகக்கூடிய யோகம் இருக்கிறதுனால அது குறித்த முயற்சிகளை மேற்கொள்ளுங்கள். பழைய பாக்கிகளை யார் யார்கிட்ட வசூல் பண்ணணும் அப்படின்ற லிஸ்ட்டை ரெடி பண்ணி நீங்க ஃபாலோ பண்ணி அப்படின்னா உங்களுக்கு பண வரவுகள் அதன் மூலமாக கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் சூப்பராக இருக்கு நண்பர்களே. நீங்கள் வியாபார ரீதியாக நிறைய உதவிகளும் இன்னைக்கு கிடைக்க பெறுவீங்க. ஆனால் எதிர்பார்த்த சில இடத்துல இருந்து உதவிகள் வந்து கொஞ்சம் காலதாமதமாக வரக்கூடிய வாய்ப்புகளும் இருக்குங்க. எது வந்தாலும் சரிங்க, உதவிகள் உங்களுக்கு கிடைச்சாலும் சரி கிடைக்காட்டி சரி, உங்க பிளான் வந்து சூழ்நிலை தகுந்த மாதிரி நீங்க அப்பப்போ சேஞ்ச் பண்ணி நீங்க சிறப்பாக நல்ல முன்னேற்றத்தை பெறுவதற்கு ரெடியா இருக்கணும் நண்பர்களே. அது மூலமாக மகிழ்ச்சிகள் அதிகரிக்கும். அதிக வேலைகள் இருக்குங்க. ஆனால் அந்த அளவுக்கு உங்களுக்கு உடல் ஆரோக்கியம் மிகச்சிறப்பாக ஒத்துழைப்பு தருங்க. பெரிய பாதிப்புகள் எதுவும் கிடையாது. உங்களது நெருங்கிய நண்பர்கள் எல்லாருமே உதவி செய்வாங்க. அதன் மூலமாக சில தொழிலதிபர்கள் நண்பர்கள் உதவியுடன் நல்ல பணம் சம்பாதிக்கக்கூடிய வாய்ப்புகள் இன்னைக்கு உருவாகும் நண்பர்களே. அந்த பணம் கை கிடைக்கிறதுனால பல்வேறு கவலைகளும் நீங்கள் போக்கிக் கொள்ளக்கூடிய நல்ல சந்தர்ப்பங்கள் உங்களுக்கு உருவாகுங்க. ஃப்ரெண்ட்ஸ் மூலமாக நல்ல பெனிஃபிட் இருக்குங்க. எனவே நண்பர்கள் கூட அதிகமான நேரத்தை ஸ்பெண்ட் பண்ணுங்க. குறிப்பாக மாலை நேரத்தில் நண்பர்கள் கூட இருக்கிறதுனால உங்களுக்கு அதிகமான சந்தோஷம் கிடைக்கக்கூடிய யோகம் இருக்கிறது. எனவே சிறந்த ஒரு நாள். இன்றைய குடும்பத்துல ஒவ்வொரு குடும்ப உறுப்பினர்களும் ஒற்றுமையாக இருப்பாங்க. அதன் மூலமாக சந்தோஷம் உங்களுக்கு அதிகரிக்கும் நண்பர்களே. வீடு கட்டக்கூடிய அசைய சொத்துக்கள் வாங்கக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதுனால வாழ்க்கை தரம் உயரக்கூடிய நல்ல வாய்ப்புகள் உங்களுக்கு வந்து சேரும். இன்றைய தினம் நண்பர்கள் மூலமாக நிறைய நன்மைகள் நடக்குங்க. அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இன்றைய தினம் காதல் வாழ்க்கை எப்படி இருக்குன்னு பார்க்கும்போது உங்க அன்பு வென்ற காதலருடன் நீங்கள் நல்ல ஒரு இணக்கமான சூழ்நிலை ஏற்படுத்திக் கொள்ள முடியுங்க. அதற்கு நீங்கள் உணவுகளை வந்து ஷேர் பண்ணிக்கணும். நைட்டு இரவு உணவுகளையாவது நீங்கள் வந்து உட்காந்து ரெண்டு பேருமே நீங்களும் உங்கள் காதலரும் உட்காந்து ஷேர் பண்ணிக்கிட்டீங்க அப்படின்னா அதன் மூலமாக நல்ல ஒரு புரிதல் அதிகரிக்குங்க. காதல் வாழ்க்கை இன்னைக்கு உங்களுக்கு சூப்பரான நன்மைகளை அளிக்க காத்திருக்கிறது. நல்ல ஒரு இணக்கமான சூழ்நிலை உங்கள் அன்புக்குரியவருடன் இன்றைய தினம் இருக்கிறது நண்பர்களே. எனவே இன்றைய தினம் அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். நீங்கள் வெளிச்சம் குறைவான இடத்துல உட்காந்து உங்களது உணவை வந்து பகிர்ந்து கொள்ளுங்கள். இன்றைய தினம் காதல் வாழ்க்கை நல்ல ரொமான்ஸ் மிக்கதாகவே உங்களுக்கு அமைதி நண்பர்களே. இன்றைய தினம் அலுவலக பணிகளில் சில தவறுகள் நீங்கள் செய்கிறீங்க அப்படின்னா நீங்கள் அதை மறைக்கக்கூடாதுங்க, அதை ஒத்துக்கணும். உங்களது உத்தியோகத்தில் செய்யக்கூடிய தவறுகளை நீங்கள் ஒப்புக்கொள்வதன் மூலமாக உங்களுக்கு சாதகமான நல்ல சூழ்நிலைகள் உருவாகுங்கிறத மறந்துடாதீங்க. ஸோ அதில் கொஞ்சம் கூடுதல் கவனம் செலுத்துங்க. அதனால என்ன ஆகும்னா உங்களுடைய தவறுகளை நீங்கள் வந்து திருத்திக் கொண்டு எப்படி இம்ப்ரூவ் பண்ணிக்கலாம் அப்படின்ற மாதிரியான ஆலோசனைகள் நிறைய கிடைக்கும். அது உங்களுக்கு ரொம்ப ரொம்ப வாழ்க்கைக்கு உபயோகமாக இருக்குங்க. ஸோ தவறுகள் செய்தால் ஒப்புக்கொள்ளுங்கள். மேலும் நீங்கள் யார்ட்டையாவது மனசை வந்து புண்படுத்துகிற மாதிரி நடந்திருந்தீங்களாலும் பேசியிருந்தாலும் அதுக்காக நீ மன்னிப்பு கேட்க வேண்டியது ரொம்ப ரொம்ப அவசியங்க. ஏன்னா திரும்ப திரும்ப ஒரே தவறை நீங்கள் செய்யக்கூடாது அப்படின்னா இதெல்லாம் நீங்கள் செஞ்சுதான் ஆகணும். அப்படி திரும்ப ஒரே தவறை செய்யாமல் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் உங்களுக்கு இதன் மூலமாக தான் உருவாங்க. அதை நீங்கள் மனசுல வச்சுக்கோங்க. இந்த தினம் வேறொருக்கு நீங்கள் செய்த உதவிக்கு உங்களுக்கு பாராட்டுகள் அல்லது பரிசுகள் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. ஏன்னா அந்த அளவுக்கு டைமிங்ல நீங்கள் மற்றவங்களுக்கு ஹெல்ப் பண்ணியிருப்பீங்க. அந்த மாதிரி மற்றவங்களுக்கு உதவி செய்ததனால் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய புகழும் இன்னைக்கு கொஞ்சம் கூடக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. திருமண மாணவர்களுக்கு இன்றைய தினம் பெஸ்ட்டான ஒரு நாளுங்க. உங்க இல்லற வாழ்க்கையில திருமண வாழ்க்கையிலேயே இன்னைக்கு மிகச்சிறந்த ஒரு நல்ல நாளாக, ஒரு ரிமார்க்கபிள் நாளாக இன்னைக்கு உங்களுக்கு அமைய காத்திருக்கு. எனவே இல்லற வாழ்க்கை உங்களுக்கு சூப்பராக இருக்கும். குடும்ப வாழ்க்கை அமைதியாக இருக்கும். நல்ல நேரம் இருக்குங்க. எல்லா காரியங்களும் உங்களால் சிறப்பாக செய்து முடிக்க முடியும். எனவே நிறைய முயற்சிகள் செய்து கொண்டே இருங்கள். இன்றைய தினம் உங்களுக்கு சிறப்பான ஒரு நாள். தவறுகள் செய்தால் அதை ஒத்துக்கங்க. உடல் ஆரோக்கியத்தில் சின்ன சின்ன தொந்தரவுகள் வரக்கூடிய அளவுக்கு ஏதாவது நீங்க வந்து கூடுதலாக ஓவர் வெயிட் தூக்குறது போன்றவர்களை செய்யாமல் இருக்கிறது நல்லதுங்க. உங்க செயல்பாடுகளை ஃபோக்கஸ்டாக இருங்க. இன்னைக்கு சிறப்பான ஒரு நாளுங்க, மகிழ்ச்சியான ஒரு நாள். இன்னைக்கு நமக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கலர் என்ன, அதிர்ஷ்ட நம்பர் என்ன, எல்லாத்தையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது சேனலோட நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி இணைந்திருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கிறீங்க.
புதியவர்களும் தொடர்ந்து ஆதரவு தரும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இதனால் உங்களுக்கு ரெண்டு பெனிஃபிட்டுங்க. என்னென்னா, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறதுனால ரெண்டு பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய நாளை வந்து சிறப்பாக பிளான் பண்ணிக்க நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இரண்டாவதாக உங்கள் மொபைல் தேடி நமது நோட்டிஃபிகேஷன்கள் தினசரி வந்துக்கிட்டே இருக்குங்க. இன்னைக்கு தினத்தை இன்னும் சிறப்பானதாக மாற்றணும் அப்படின்னா, இன்னைக்கு நீங்கள் என்ன கலர் யூஸ் பண்ணால் உங்களுக்கு லக்கியஸ்ட் கலராக அமைன்னு பார்க்கும்போது, இன்றைய தினம் நீங்கள் லைட் ப்ளூ கலரை பயன்படுத்திக்கலாங்க. லைட் ப்ளூ கலர் இன்னைக்கு உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறமாக அமைகிறதுங்க. மேலும் உங்களுக்கான லக்கி நம்பர் இன்னைக்கு என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா, இன்றைய தினம் நீங்கள் நம்பர் 9 9ஆம் நம்பரை நீங்கள் பயன்படுத்திக் கொள்ளலாம். நட்சத்திர ரீதியான பலன்களை காணும்பொழுது நமது மீனராசி நண்பர்கள் யாரெல்லாம் இன்றைய தினம் பூரட்டாதி நட்சத்திரம் நண்பர்களாக இருக்கீங்களோ, இன்றைய தினம் உங்கள் செயல்பாடுகளில் கொஞ்சம் கூடுதல் கவனம் செலுத்தி நீங்கள் தவறு இல்லாமல் உங்கள் வேலைகளை செய்யுங்க. அப்படி தவறுகள் ஏற்பட்டால் அதை ஒத்துக்கங்க. இன்றைய தினம் சிறப்பான ஒரு நல்ல சூழ்நிலை உங்களுக்கு அமையும். இன்றைய தினம் அதன் மூலமாக செய்த தவறை திரும்ப செய்யாத சூழ்நிலை நீங்கள் உருவாக்கி கொள்ள முடியுங்க. சில மறைமுகமான நெருக்கடிகள் கூட உங்களுக்கு ஏற்படலாங்க. ஆனாலும் உங்கள் வாழ்க்கையில் நல்ல மாற்றங்கள் வந்து சேரக்கூடிய சிறந்த ஒரு நாளுங்க இன்றைய தினம். நீங்கள் மிகச்சிறப்பாக வேலைகளை கொஞ்சம் கவனம் செலுத்துங்க. உத்தரட்டாதி நட்சத்திர நண்பர்களுக்கு இன்றைய தினம் சக ஊழியர்களுடன் பழகும் போது விட்டு கொடுத்து போங்க. இன்றைய தினம் பேசும்போது கொஞ்சம் கவனமாக பொறுமையாக நீங்கள் பேசணுங்க. அதன் மூலமாக உங்களுக்கு நன்மைகள் வந்து சேரும். சிறப்பான ஒரு நாள் இன்றைய தினம். நீங்கள் நல்ல ஒரு மாற்றங்களை வாழ்க்கையில் ஏற்படுத்திக் கொள்ள பொறுமை தேவை. ரேவதி நட்சத்திர நண்பர்களுக்கு இன்றைய தினம் வியாபாரத்தில் எதிர்பார்த்த சில உதவிகள் கிடைக்கிறதுல கொஞ்சம் தாமதங்கள் ஏற்படலாங்க. ஆனால் உங்களுக்கு சந்தோஷம் உங்களுக்கு கண்டிப்பாக நாள் முழுக்க அதிகமாகவே இருக்கும். உடல் ஆரோக்கியத்தை கெடுத்துக் கொள்ளக்கூடிய வகையில் எந்த இதையும் இன்னைக்கு செஞ்சிடாதீங்க. இன்னைக்கு மகிழ்ச்சியான ஒரு நல்ல நாள்ங்க. உங்களுக்கு நல்ல ஒரு இணக்கமான சூழ்நிலை உங்களுக்கு ஏற்படும். மகிழ்ச்சிகள் அதிகரிக்கும். கொஞ்சம் உங்களுக்கு எதிர்பார்த்த உதவிகள் கிடைக்கிறதுல கொஞ்சம் காலதாமதங்கள் ஆகலாம். மற்றபடி இன்னைக்கு உங்களுக்கு பெரிய பாதிப்புகள் எதுவும் கிடையாதுங்க. மகிழ்ச்சியான நாள். நன்றி அன்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் தாங்க நான் நம்புறேன். ஸோ எல்லாருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் அப்படியே பார்த்துட்டு போயிடாம மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உண்மையிலேயே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனை மறக்காம அழுத்தி விட்டீங்கன்னா எங்களுடைய டார்கெட்டான 1 மில்லியன் லைக் அப்படின்றத நாங்கள் அடையிறதுக்கு கண்டிப்பாக அது உறுதுணையாக இருக்கும். உங்கள் ஆதரவு இல்லாமல் அது கண்டிப்பாக நடக்காது. மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் இரண்டு விதமான பலன்களை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பெறுங்க. மேலும் எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும் நண்பர்களே. ஸோ உங்கள் கருத்துக்களையும் நாங்கள் வரவேற்கிறோம். உங்கள் கருத்துக்களை தயங்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தாங்க இருக்கேன் நண்பர்களே. மீண்டும் நாளை தின rasi palangal உங்களுக்கு எப்படி அமையுதுங்கிற புதிய வீடியோவில் புது விதமான ராசி பலன்களோட நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.